மிகவும் ஆதி காலத்தில் இருந்த ஒரு கிறிஸ்தவ தேவாலயம். பாருங்கள். சாரி, நாங்கள் இப்போ உள்ளுக்கு போக போகிறோம். வித்தியாசமான முறையிலே முழுக்க முழுக்க மரத்தால் இதுவைதான் இங்கே இந்த ஸ்கண்டினேவிய நாடுகளிலே இருந்த முதலாவது அல்லது ஆரம்ப காலங்களிலே இருந்த கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றைத்தான் நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இதை மேல் வடிவமைத்திருக்கிறார்களா அல்லது இருந்த தேவாலயம் ஒன்றை கழட்டி கொண்டு வந்து இங்கே திருப்பி கட்டியிருக்கிறார்களா என்று தெரியவில்லை. என்றாலும் இது ஒரு அற்புதமான ஒரு சோடிப்படுத்தல் செயற்பாட்டை செய்திருக்கிறார்கள். உள்ளுக்கு சரியாக விளங்குகிறோ தெரியாது. பாருங்கள், ஒரு கிறிஸ்தவ தேவாலயம். எனக்கு இந்த ஒளி எனக்கு சாதகமாக இல்லாததால் உள்ளுக்கு இருக்கின்ற சில வட்டை வடிவாக உங்களுக்கு காட்ட முடியவில்லை. பாருங்கள், இதுதான் அதனது வாசல். உள்ளுக்கு இருந்திருக்கிறேன். பற்றிய விவரங்கள் ஏதாவது இருக்கின்றனவா என்று பார்ப்போம். ஒரு இதை சுற்றி வருகிறேன். பாருங்கள், பின்னுக்கு மிகவும் அழகாக இருக்கின்றது. முன்னால் பார்த்தபோது இவை தெரியவில்லை.
இது வந்து தேவாலயத்தினுடைய பின்பக்கம். கீழே கொஞ்சம் கற்கள் இருக்கின்றன. மற்றபடி முழுக்க முழுக்க மரம்தான். சூரிய வெளிச்சம். தேவாலயத்தை சுற்றி வந்து விட்டேன்.